Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இணையத்தில் சிப்பி வாங்க போகிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே எங்கள் ஊரில் கன்னியாகுமரியில் என்ன சொல்லுவாங்கன்னா, இணையம் சிப்பின்னா ரொம்ப ஸ்பெஷல், அது டேஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் கொஞ்சம் உண்மை தான். எப்போவுமே இணையத்துக்கு தான் சிப்பி வாங்க போகிறது எல்லா வருஷமுமே. ஆனால் குறும்பனையில், குளச்சல்ல, மேல்மிடாலத்தில், எல்லா இடத்துலையுமே, நிறைய இடத்துல, எல்லா இடத்துலையும் இல்லைன்னாலும் நிறைய இடத்துல சிப்பி வந்து எடுப்பாங்க, கிடைக்கும். அது வந்து பாறையில் இருக்க சிப்பியை தான் எடுத்து நமக்கு தருவாங்க. அது மீன் பிடிக்கிறது மாதிரி இல்லை, அது கொஞ்சம் சிரமமான வேலை. போய் எடுத்து அதை செதுக்கி பறித்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. பாறை இருக்க சைடில் தான் சிப்பி கிடைக்கும். ஆனால் இணையம் சிப்பிக்கு ஸ்பெஷல். உண்மையாக அது என்ன ஸ்பெஷல்னு எனக்கு தெரியாது. முந்தைய காலத்தில் சிப்பி வந்து ஒரு குட்டை இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஏலம் போடுவாங்க. இப்போவும் நிறைய இடத்துல போடுறாங்க. அதே மாதிரி இப்போ அந்த சின்ன பெயிண்ட் பேக்கெட் கிடைக்கும் இல்லையா, அந்த பெயிண்ட் பேக்கெட்டை ஃபில் பண்ணி அது ஒரு பாக்கெட்டு இவ்வளவு, 5 லிட்ரு 10 லிட்ரு பாக்கெட்டில் இது எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஏலம் போட்டு தருவாங்க. அது சின்ன சிப்பி பெரிய சிப்பி எல்லாமே அதில் கலந்து போய் இருக்கும், வேஸ்ட்டு எல்லாமே கலந்து போயிருக்கும். அது வந்து பறிச்சிட்டு வரப்போ கொத்தாக இருக்கும். அது ஒன்று ஒன்றா எடுப்பாங்க. அதில் சின்னது பெருசு, சிப்பி சார்ந்த வேறு உயிரினம் இருக்கும் இல்லையா, அதோட சிலதெல்லாம் அதில் அட்டாச் ஆகி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அதை பறித்து எடுக்கிறதுக்கு. அதே நேரம் 100 வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எண்ணி வாங்கினோன்னா ஒரு விதம் எல்லாம் ஒரே சைஸில் உள்ளது பார்த்து தருவாங்க. அவங்க சைஸ் சைஸாக எவ்வளவு விலைன்னு சொல்லுவாங்க. போன தடவை குறும்பனைக்கு சிப்பி வாங்க போயிருந்தோம். இந்த தடவை சரி இணையத்துக்கே சிப்பி வாங்க போயிடுவோம் அப்படின்னுட்டு அங்கே போனோம். அங்கேயுமே போய் கேட்டான்னா, சிப்பி இங்கே என்னம்மா டேஸ்ட்டு, எதனால இணையம் சிப்பிக்கு விலை, இணையம் சிப்பிக்கு டேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அது இந்த பாறையில் வளர்கிறது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. கடையில் கூட நம்ம மார்க்கெட்டு போனோன்னா சிப்பி விற்கிறவங்க வேறு எந்த பேருமே சொல்ல மாட்டாங்க. இணையம் சிப்பி வாங்க, இணையம் சிப்பி வாங்கன்னு தான் கூவி கூவி விற்பாங்க. ஏன்னா அந்த இணையம் சிப்பினாலே ஒரு பேர் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் போய் ஏமாந்துடக்கூடாது. இப்போ எல்லாம் சிப்பி பயங்கர விலை, 1500 ரூபாய், 1200 ரூபாய், 1000, 800 இந்த மாதிரி விற்கிது. எப்போவுமே பெரிய சிப்பியில் தான் முட்டை மாதிரி சதை இருக்கும், சின்னதில் அவ்வளோ இருக்காது. நாங்கள் இணையத்துக்கு போய் காலையில் 8 மணிக்கெல்லாம் சிப்பி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்களா, காலையில் 7:30க்கே போயிட்டோம் சிப்பி வாங்க. பார்த்தா அங்கே 9, 9:15க்கு தான் ஃபர்ஸ்ட்டே வந்துச்சு. இப்போ எல்லாம் இணையத்தில் அவ்வளோ சிப்பி வர்றதில்ல, கொஞ்சம் பேர் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் கண்ணால் பார்த்தது எல்லாமே அப்படியே கடல்லேருந்து என்ன தேங்காய்பட்டணம் பக்கம் பார்த்தீங்களா இணையத்துலேருந்து, அப்போ வந்து அப்படியே கடல்லேருந்தே கடல் ரூட்டாகவே தேங்காய்பட்டணம் ஹார்பருக்கு கொண்டு போகிறாங்க. நீங்களும் சிப்பி வாங்கணுன்னா 9 மணிக்கு போனால் போதும் இணையத்துக்கு. சீக்கிரம் போய் ஏமாந்துடாதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.